Karmegam sir, welcome.
அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். நான் உடுமலைப்பேட்டையிலிருந்து கார்மேகம் பேசுகிறேன் மேடம். நான் சுகர் காமெடி தான் எடுத்தேன். எனக்கு சுகர் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. இப்போ நான் ஒரு 3 மாசமா எடுத்ததில் சுகர் நார்மலாக இருக்குது. பெயின் எனக்கு பயங்கரமாக இருக்குது. சைக்கிள் ஓட்டி முழங்கால் வலி, முதுகு வலி, அந்த பெயின்லாம் இப்போ இல்லை, நல்லா இருக்குது. ப்ரெஷர் இருந்துச்சு, ப்ரெஷரு நார்மலாக இருக்குது. அதே போல் நான் உணர்ந்தது மட்டுமல்லாமல் எனக்கு கீழே 2 பேர்த்துக்கு கொடுத்து ஒருத்தர் கேன்சர் பேஷண்ட்டுக்கு நல்லா இருக்கு, 90% நல்லா இருக்காங்க. இன்னொருத்தர் தைராய்டுக்கு கொடுத்து தைராய்டு டெய்லி ஃபிட்ஸ் வர பையனே இப்போ நல்லா இருக்கான். ஃபிட்ஸ் வர்றதில்ல, இம்யூனிட்டி குறைஞ்சிருக்கு அவங்களுக்கு, அந்த பையனுக்கு. அது இல்லாமல் இன்னொரு பேஷண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் மேடம். அது விரைவில் டெஸ்டிமோனியாவில் நான் கொடுக்குறேன் மேடம். இந்த அற்புதமான படைப்பை மக்கள் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்த்தணுங்கிறது என்னோட எண்ணமா இருக்கு. யான் பெற்ற இன்பம் இந்த வையகமும் தரணுன்றது எனது குறிக்கோளை கொண்டு நான் செயல்பட்டு இருக்கேன். நன்றி மேடம், thank you. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
நன்றி சார். சாரோட நேம் என்ன சொன்ன? என்ன age sir?
Karmegam madam, Karmegam.
S, Udumalaipettai Karmegam sir. என்ன ஏஜ்? என்ன வயசு ஐயா?
Age 57 madam.
57. Okay. எவ்வளவு வருஷமா டயபெட்டிக் இருக்கு சார்?
ஒரு 15 இயரா இருக்குங்க மேடம்.
15 வருஷமா. இப்போ நார்மலா இருக்குல்ல? 4 மந்த்.
ஆமாங்க மேடம், ஆமாங்க மேடம், நார்மலா இருக்கு மேடம்.
ரொம்ப சந்தோஷம். So thank you so much.
எனக்கு வாய்ப்பளித்து இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தது வந்து Rajan sir, doctor Rajan sir, Palladam madam.
Okay, ரொம்ப சந்தோஷம்
Thank you madam. அனைவருக்கும் நன்றி மேடம். இந்த வாய்ப்பளித்ததற்கும்
ஃபேண்டாஸ்டிக்.
பொருளை எனக்கு அளித்தது ராஜன் சார் நிறுவனத்துக்கும் எனது வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள் மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா, ரொம்ப சந்தோஷம். Thank you sir. அதாவது கார்மேகம் சார் 57 15 வருஷமா டயபெட்டிக். இன்னைக்கு எலிக்சர் மிக்ஸ் மூலமா வந்து பாத்தீங்க அப்படின்னா diabetic control plus knee pain. இன்னைக்கு வந்து நீ பெயின் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சர்வ சாதாரணமா சின்ன குழந்தைங்களுக்கு கூட இன்னைக்கு வந்து அதிகமா இந்த பீவரேஜஸ் குடிக்கிறாங்க பாருங்க. அந்த சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் முட்டி வலிங்கிறாங்க. வயசு வித்தியாசம் இல்லாமல் இன்னைக்கு வந்து இடுப்பு வலி, முட்டி வலி எல்லாம் இருக்கிறதுக்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னா first of all main thing calcium deficiency first thing. So elixir mix வந்து it's a very good. ஏன்னா ப்ரெஷர் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, இந்த பிளட் ப்ரெஷர் இதுக்கும் சம்பந்தம் இருக்கு, கால்சியத்துக்கும் பிளட் ப்ரெஷருக்கும் டெஃபினட்டா சம்பந்தம் இருக்கு. Because பேராதைல சுரக்கக்கூடிய ஹார்மோன் பிடிஹெச் ஹார்மோன்ஸ் ஸோ ரொம்ப எசென்ஷியல் ஃபார் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிளட், அந்த ரத்தம் வந்து இதயத்துல உறையாம இருக்கிறதுக்கு பயனளிக்கக்கூடிய விஷயம்.
ஸோ அதனாலதான் வந்து ஏஜ் 57 இருந்தும் எலிக்ஸர்மிக்ஸ் வித்தின் 3-4 மந்த்லேயே பார்த்தீங்கன்னா அந்த diabetic control plus knee pain, அதாவது ரொம்ப கஷ்டம் நீ பெயின்லாம் வந்து ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டிஃபிஷியன்சி இருக்கும்போது ரொம்ப கடுமையா இருக்கும். அதுதான் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அது ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்திருக்கு. அதே நேரத்துல ப்ரெஷரும் கண்ட்ரோலா இருக்கு. மோஸ்ட் ஆஃப் சொல்லணும் அப்படின்னு சொன்னா 15 வருஷம் நிச்சயமா ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறத பார்த்திருப்பாரு. ஸோ இன்னைக்கு வந்து நார்மலைஸா நல்லா இருக்கேன் அப்படிங்கறது ஒரு ஹாப்பினஸா ஷேர் பண்ணிருக்கேன்.